மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது நேர்முகம். இன்றைய நேர்காணலில் சிறப்பு விருந்தினராக சமூக செயல்பாட்டாளர் டாக்டர் ஷர்மிளா இணைந்திருக்கிறார். பேசலாம்.
உன் தலைவரை மிரட்டினான்னா கல்லூரி மாணவன் கிளம்பி வரணுமா? ஏன் நீ போக மாட்டியா? எவ்வளவு ஆபத்தான ஒரு அரசியல் தெரியுமா இது? இந்த வன்முறையை தூண்டக்கூடிய அரசியல். இதைத்தான் சங்கி கூட்டம் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு. பஞ்ச டயலாக் பேசுற ஒருத்தனுக்காக நீ இந்த பிள்ளைங்களோட எதிர்காலத்தை காவு வைப்ப அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய அநியாயம், அயோக்கியத்தனம். 67ல காமராஜரை யாரு வீழ்த்தினாரு? அண்ணா தானே வீழ்த்தினாரு. அவன் உங்களுக்கு காமராஜர் கொள்கை தலைவரா, அண்ணா கொள்கை தலைவரா? SIR வந்துருச்சு. இந்த SIRல பறி போக போகுது உங்களுடைய வாக்குகளும் தான். 3 சனிக்கிழமை வெளியில வந்ததுக்கே இன்னைக்கு வந்து அசிங்கப்பட்டு நிக்கிறீங்க நீங்க. மக்களை நான் வந்து சந்திக்கவே மாட்டேன், நான் பனையூர்ல உட்காந்து அறிக்கையை விட்டுக்கிட்டே இருப்பேன், ஆனா மக்கள் வந்து என்னை நம்பி ஓட்டு போட்டுறணும். உங்களுடைய ஆளுமையை சிறுமைப்படுத்தி பேசுறாரு ஆதவ் அர்ஜுனா மேடையில. உங்களுக்கு தேவையா இது? அதிமுகவில் இருக்கிற யாருமே வந்து எல்லாருமே எவ்ரிபடி இன்க்ளூடிங் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவங்க சுயநலத்துக்காக அவங்க ஒர்க் பண்றாங்க.
Taste Daily. Taste the Daily.
டயா booster சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
ஆதவ் அர்ஜுனா அவருடைய பேச்சு தான் வந்து அந்த பொதுக்குழு கூட்டத்திலேயே ரொம்ப கவனத்தை ஈர்த்தது. அவருடைய பேச்சு கட்சிக்காக இருந்தாலும் சரி, அது விஜய்க்காக இருந்தாலும் சரி, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த இளைஞர்களுக்காக இருந்தாலும் சரி, எந்த விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும் அந்த பேச்சு?
அவர் யாருக்காகவும் பேசல, அவர் கட்சிக்காகவும் பேசல, விஜய்க்காகவும் பேசல, இளைஞர்களுக்காகவும் பேசல. ஆதவ் அர்ஜுனா போன்றவர்கள் ஆப்பர்ச்சுனிஸ்ட், சந்தர்ப்பவாதிகள். அவங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட கொள்கை கோட்பாடு எந்த இடமும் கிடையாது. அவனுங்கெல்லாம் அரசியலை வந்து அவங்களுக்கான சுய லாபத்தை தேடுறதுக்கும் ஆதாயத்தை தேடுறதுக்கு அரசியலை ஒரு வருமானத்துக்கான ஒரு வழியா பாக்குறாங்க, அவ்வளவுதான். உண்மையிலேயே ஆதவ் அர்ஜுனாக்கு வந்து அக்கறை இருந்ததுன்னா அவர் வந்து திமுகல இருந்ததுக்கு நான் ரொம்ப கேவலப்படுறேன், திமுகவுக்காக ரெட் அண்ட் பிளாக் சைக்கிள்ல வந்து எங்க தலைவர் வந்து ஓட்டு கேட்டாரு அப்படிங்கிறாரு. உங்க தலைவர் ஏதாவது ஒரு இடத்துல அதை பதிவு பண்ணியிருக்கிறாரா? ஆமா, நான் கருப்பு சிவப்பு சைக்கிள்ல வந்தது திமுகவுக்கு ஓட்டு போடுங்கன்னு என் ரசிகர்களுக்கு சொல்றதுக்கு தான் உங்க தலைவர் எங்கேயாவது சொல்லியிருக்கிறாரா? அவரே ஒரு இன்டர்வியூல என்ன தெரியுமா சொன்னாரு? டிராபிக்கா இருக்கு, அங்க போக முடியாது, நான் போனேன்னா டிராபிக் நெரிசல் வந்துடும், என் பையனோட பைக் இருந்தது நான் எடுத்துட்டு போனேன்னு தான் சொன்னாரு அவரு. அப்ப எவ்வளவு பெரிய பொய் அது. என்ன இவர் சொல்லிட்டா உடனே அப்படியே திமுக எல்லாரும் ஓட்டு போட்டுருவாங்க, அப்படியே ஜெயிச்சிரும். அவ்வளோ பெரிய இன்ஃபுளுசர்லாம் கிடையாது, அவ்வளோலாம் சீன்லாம் அங்கெல்லாம் கிடையாது.
அவர் வந்து விஜய் வந்து இழுத்து விடுற மாதிரி இருக்கு இல்லையா?
இழுத்துதான் விடுறாருங்க.
இவர் பேசக்கூடிய விஷயங்கள் விஜயத்தான் இழுத்து விடுறாரு. நான் கேட்கிறேன், என்ன நீ பெரிய ரவுடியா? நாங்க எவ்வளவு பெரிய ரவுடி தெரியுமா? இன்னும் 6 மாசத்துல தெரியும். நீ என்ன சொல்ல வர? அப்ப நீ 6 மாசத்துக்கு அப்புறம் நீ ஆட்சிக்கு வந்து நான் இதை விட பெரிய ரவுடிசம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்ல வரியா? என்ன பேச்சு இது? எவ்வளவு இர்ரெஸ்பான்சிபிளான ஒரு பேச்சு. நீ கை வச்சு பாரு, உடனே கல்லூரி மாணவர்கள்லாம், ஏன் கல்லூரி மாணவனுக்கு வேற வேலை கிடையாதா? அவனை கஷ்டப்பட்டு படிக்க வைக்கணும், அவனை கல்லூரிக்கு கூட்டிட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக புதுமை பெண் திட்டம், நான் முதல்வன் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம்னு 1000 ரூபாய் கொடுத்து இங்க இருக்கக்கூடிய மாணவர்கள்லாம் பள்ளி படிப்போட நிறுத்திடாதீங்கப்பா, கல்லூரிக்கு வாங்க, கல்லூரியில படிச்சு முடிங்க, டிகிரியை வாங்குங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு திறன் மேம்பாட்டையும் நாங்க ஏற்படுத்தி கொடுக்குறோம். UPSC எக்ஸாமுக்கு போய் இன்னைக்கு எத்தனை தமிழ்நாட்டு மாணவர்கள் வந்து தேர்ந்தெடுத்து வந்திருக்காங்க. இதுதான் ஒரு பொறுப்பான அரசு பண்ற வேலை. அதை விட்டுட்டு உன் தலைவரை மிரட்டினான்னா கல்லூரி மாணவன் கிளம்பி வரணுமா? ஏன் நீ போக மாட்டியா? 6 அடி வளர்ந்து நிக்கிறல்ல, நீ போக மாட்டியா உன் தலைவனுக்காக? அதுக்கு கல்லூரி மாணவன், படிக்கக்கூடிய மாணவனா அவன் படிப்ப அவன் எதிர்காலத்தை கெடுத்துக்கிட்டு அவன் வந்து நிக்கணுமா? அங்க வந்து நின்று கேஸ் வாங்கணுமா? கேஸ் வாங்கினா நீங்க என்ன பண்ணுவீங்க? இதுக்கு நாங்க பொறுப்பு இல்லைங்க, எங்க மாவட்ட செயலாளர் தான் பொறுப்புன்னு அந்த ஆளை பாவம் மாட்டி விட்டுட்டு பலிகடா ஆக்கிட்டு நீங்க எல்லாம் 20 நாள் தலைமறைவாயிடுவீங்க.
தியாகி பட்டம் கொடுப்பாங்க.
அப்போ யார் அலைவா? கல்லூரி மாணவர்கள் வந்து போராட்டம் பண்ணி கேஸ் வாங்கினா அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய அவங்க அப்பா அம்மா தானே அலையணும். ஒரு பொறுப்புள்ள அரசியல் தலைவர் பேசுற பேச்சா இது? நீ அவ்வளவு பெரிய தைரியசாலியா இருந்தா போட்ட ட்வீட்டை எதுக்கு டிலீட் பண்ணிட்டு ஓடுன? நீ தான் பெரிய தைரியசாலி இல்ல, 56 இன்ச்சு தானே நீ, ஏன் டிலீட் பண்ணிட்டு ஓடுன? கோர்ட்ல போய் ஏன் சொன்ன? இது வந்து ஒரு அறிவார்ந்தவர் போட்டிருந்த ட்வீட்டா இருந்தா கூட பரவாயில்ல, இது புரிதல் இல்லாம பண்ற. அப்ப உனக்கே புரிதல் இல்ல, உனக்கு அறிவு இல்லைன்னு நீயே ஒத்துக்கிற. அப்போ ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இருந்து தப்பிச்சு வெளில வரணும்னா அதற்கு எந்த எக்ஸ்டென்ட்டுக்கு வேணாலும் நீ குனிவ, நீ போய் சொல்லுவ. நீ எல்லாம் ஒரு ஆளுமைன்னு நினைச்சு உன்னை நம்பி வராங்க பாருங்க அந்த இளைஞர்கள். உண்மையிலேயே பாவமா இருக்குங்க, திட்ட கூட மனசு வர மாட்டேங்குது. ஆரம்பத்துல கோபம் வந்தது, இப்ப அந்த கோபம் அப்படிங்கிற ஸ்டேஜ் எல்லாம் நான் கடந்து வந்துட்டேன். உண்மையிலேயே பாவமா இருக்கு. அந்த அந்த பிள்ளைங்க வந்து எப்ப புரிஞ்சுக்க போறாங்க இந்த அரசியலை அப்படிங்கிறது தான் தெரியல. எவ்வளவு ஆபத்தான ஒரு அரசியல் தெரியுமா இது? இந்த வன்முறையை தூண்டக்கூடிய அரசியல். இதைத்தான் சங்கி கூட்டம் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு வட மாநிலத்துல இருக்கக்கூடிய பல இளைஞர்கள் படிக்காம வேலை வெட்டிக்கு போய் குடும்பத்தை காப்பாத்தாம இன்னைக்கு வந்து காவி நிறத்துல ரிப்பனை கட்டிக்கிட்டு மத ஊர்வலம் போறோம்னு சொல்லிட்டு கையில அருவாளையும் துப்பாக்கியும் தூக்கிட்டு திரியிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு தற்கொலை கூட்டத்தை அவங்க வட மாநிலத்துல ஏற்படுத்தி வச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட அதே தானே இங்க நீ பண்ண முயற்சி பண்ற. ஒரு அரசு இங்க கஷ்டப்பட்டு பிள்ளைங்களை படிக்க வச்சு அடுத்த தலைமுறைக்கு வந்து நம்ம ஒரு எதிர்காலத்தை ஏற்படுத்தி கொடுக்கணும், அவங்களுக்கான வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுக்கணும், அவங்களுக்கு திறன் மேம்பாட்டு கொடுத்து அவங்களுக்கு தகுதி, அவங்க படிப்புக்கு கல்விக்கு தகுதியான ஒரு தொழிலை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணா பஞ்ச டயலாக் பேசுற ஒருத்தனுக்காக நீ இந்த பிள்ளைங்களோட எதிர்காலத்தை காவு வைப்ப அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய அநியாயம், அயோக்கியத்தனம்.
அப்ப கொள்கை எதிரி பாஜக அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட கொள்கையை தான் இவங்களும் ஃபாலோ பண்ணிட்டு வராங்கன்னு சொல்றீங்களா?
இவங்களுக்குன்னு கொள்கைன்னா என்னங்க, என்ன கொள்கைங்க இருக்கு இவருக்கு?
ஓகே ஓகே.
என்ன பெரியார கொள்கை தலைவருங்கிறாரு, இன்னிட்டு மாநாடு நடக்கும்போது மழை வரக்கூடாதுன்ட்டு உட்காந்து பூஜை பண்ணிட்டு இருக்காங்க, தேங்காயை உருட்டிட்டு இருக்கிற கூட்டம் தானே நீங்க.
நேத்து கூட நல்ல நேரம் பார்த்து 1 மணி நேரம்.
உங்களுக்கு என்ன கொள்கை இருக்கு?
ம்.
அம்பேத்கர கொள்கை தலைவர்னு சொல்றீங்க, ஒரே மேடையில அரசியலமைப்பு சட்டத்தையும் பகவத்கீதையும் பக்கத்து பக்கத்துல வைக்கிறீங்களே, உங்களுக்கு எல்லாம் என்ன கொள்கை தெரிவு இருக்கு, என்ன அறிவு இருக்கு? அண்ணாவை வந்து கொள்கை தலைவர்னு சொல்றீங்க, அதுக்கப்புறம் மேடையில சொல்றாரு அடுக்குமொழி பேசுறவங்களை கேட்டாலே எனக்கு எரிச்சலா வருது அப்படிங்கிறாரு. காமராஜர் கொள்கை தலைவர்னு சொல்றீங்க, ஆனா 67ல வந்தா மாதிரி மாற்றம் வரும் அப்படின்னு பேசுறீங்க. 67ல காமராஜரை யாரு வீழ்த்தினாரு? அண்ணா தானே வீழ்த்தினாரு. அவ உங்களுக்கு காமராஜர் கொள்கை தலைவரா, அண்ணா கொள்கை தலைவரா? உங்களுக்கு நீங்க கொஞ்சம் தயவு செஞ்சு தெளிவா முடிவு பண்ணுங்க. பெருசா பேசுறாங்கல்ல, நேபாளில வந்த மாதிரி, ஸ்ரீலங்கால வந்த மாதிரி, பங்களாதேஷ்ல வந்த மாதிரி, ஜியோ பாலிடிக்ஸ் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? நேபாளில ஏன் வந்துச்சு, ஸ்ரீலங்கால ஏன் வந்துச்சு, பங்களாதேஷ்ல ஏன் வந்துச்சு? ஏதாவது ஒரு விஷயம் ஆதவ் அர்ஜுனா 10 நிமிஷம் பேச சொல்லுங்களேன் பாப்போம். ஜியோ பாலிடிக்ஸ் பேச சொல்லுங்களேன் பாப்போம். அங்க இருக்கக்கூடிய அந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் யாராவது ஏதாவது ஒரு எலெக்ஷன்ல கன்சல்ட், புஷி ஆனந்த் விட்டுருங்க, அங்க இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் யாராவது ஒரு ஆள் ஏதாவது ஒரு கவுன்சிலர் எலெக்ஷன் ஆவது இது வரைக்கும் கண்டெஸ்ட் பண்ணிருக்காங்க? கட்சி கட்டமைப்பு இருக்கு அவங்களுக்கு. இன்னும் பல இடங்கள்ல நீங்க நிர்வாகிகளே வந்து இன்னும் நியமிக்கல. தேர்தலுக்கு இன்னும் 6 மாசம் தான் இருக்கு, நிர்வாகிகளுக்கும் நீங்க நியமிக்கல. எஸ்ஐஆர் வந்துருச்சு. இந்த எஸ்ஐஆர்ல பறி போக போகுது உங்களுடைய வாக்குகளும் தான். உங்களுடைய தொண்டர்களை இது சார்ந்து நீங்க ஒரு அறிவை ஏற்படுத்துறதுக்கு, அவங்களுக்கு அதை பத்தி புரிய வைக்கிறதுக்கு என்ன முயற்சி எடுத்திருக்கிறீங்க? 3 சனிக்கிழமை வெளியில வந்ததுக்கே இன்னைக்கு வந்து அசிங்கப்பட்டு நிக்கிறீங்க நீங்க. இந்த வயசுல எடப்பாடி அவர்கள் 160 தொகுதிகளுக்கு போய் பரப்புரை பண்ணிட்டாருங்க. 160 தொகுதிகளுக்கு மேல போயிட்டாரு எடப்பாடி. இந்த வயசுல போறாரு அவரு. அவர் போன ஏதாவது ஒரு இடத்துல இந்த மாதிரி கூட்ட நெரிசல் ஏற்படுது, இவ்வளவு பேர் இறந்து போயிட்டாங்கன்னு ஏதாவது ஒரு செய்தி வந்ததா? கேட்டா it is only DMK versus தவெக. என்ன இருக்கு உங்களுக்கு? ஏதாவது ஒரு அரசியல் தெளிவு இருக்கா? கருத்தியல் ஏதாவது ஒண்ணு இருக்கா? அரசியல் கட்டமைப்பு இருக்கா? இல்ல கிரவுண்ட் ஒர்க் ஏதாவது பண்ணிருக்கிறீங்களா? 65 வருஷமா இருக்கக்கூடிய மிகப்பெரிய 2 கட்சிகளை எதிர்த்து நீங்க களத்துல நிக்கிறீங்கன்னா அவங்க 65 வருஷம் செஞ்ச வேலையை தாண்டி நீங்க இன்னைக்கு களத்துல வேலை செய்ய வேண்டாமா? மக்களை நான் வந்து சந்திக்கவே மாட்டேன், நான் பனையூர்ல உட்காந்து அறிக்கையை விட்டுக்கிட்டே இருப்பேன், ஆனா மக்கள் வந்து என்னை நம்பி ஓட்டு போட்டுறணும். என்னங்க ஸ்டாண்ட், என்ன பிளான் ஆஃப் ஆக்ஷன் நீங்க வச்சிருக்கீங்க? இப்ப திமுக தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்கு 2 பெரிய திராவிட கட்சிகளும் காரணம், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், மக்கள் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள், அம்மா, இது போன்ற எந்த தலைவர்களுடைய ஆளுமையிலையும் நமக்கு வந்து எந்த விமர்சனமும் கிடையாது. அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, அவங்க சத்தியச்ச கேஸ் அதெல்லாம் விட்டுருங்க, தமிழ்நாட்டுக்கு நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கிறாங்கல்ல. இப்ப இதை தாண்டி நான் என்ன பண்ண போறேன்னு ஏதாவது ஒரு பிளான் ஆஃப் ஆக்ஷன் உங்ககிட்ட இருக்கா?
மகளிர் உரிமை தொகையை கிண்டல் பண்றீங்க, கேலி பண்றீங்கல்ல. இலவச பயணத்தை கிண்டல் பண்றீங்க, கேலி பண்றீங்கல்ல. இதற்கு மாற்றா நீங்க என்ன பிளான் வச்சிருக்கீங்க? ஏதாவது ஒருத்த மேடையில பேசினா நான் நேத்து? இல்ல கேள்வி கேட்டா உங்களுக்கு அதுக்கு பதில் தான் சொல்ல முடியுமா? சும்மா அப்படியே போற போக்குல எதையாவது ஒண்ணுல வாய்க்கு வந்ததை உருட்டிட்டு இங்க இருக்கிறவனை ஏமாத்த முயற்சி பண்ணா மக்கள் முட்டாள் கிடையாதுங்க. இதெல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க.
ஓகே. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா இதுல வந்து திமுக பத்தி பேசியிருந்தாங்க, பாஜகவை பத்தி கூட ஒரு 2 இடங்கள்ல அவங்க மென்ஷன் பண்ணியிருந்தாங்க ஒன்றிய அரசு அப்படின்னு சொல்லிக்கிட்டு. ஆனா அதிமுகவை பத்தி எந்த ஒரு இடத்துலயுமே அவங்க மென்ஷன் பண்ணல. அதே மாதிரி கூட்டணி அப்படின்னு முடிவெடுக்கிறது கூட தலைவருக்கு தான் அதோட அந்த உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க அந்த கூட்டணி அதுல வந்து என்ன நிலைப்பாடுல இருக்காங்க அதிமுகவை?
மென்ஷன் பண்ணல அப்படிங்கிறது ஒரு விஷயம். விஜய் மென்ஷன் பண்ணிருக்கணும். ஏன்னா அவருக்காக அவ்வளோ பாவம் தொண்டை தண்ணி வத்த எடப்பாடி அவர்கள் சட்டமன்றத்துல அவருக்காக பேசினாருங்க. கவன ஈர்ப்பு தீர்மானம்லாம் கொண்டு வந்தாரு. அவருக்காக வந்து அவ்வளவு தூரம் தம் கட்டி பேசினாரு எடப்பாடி அவர்கள். அவரா விரும்பி பேசியிருக்க மாட்டாரு, பாஜகவுடைய அழுத்தத்துல தான் பேசியிருப்பாரு. ஏன்னா இதை ஏன் நான் சொல்றேன்னா எடப்பாடி சப்போர்ட் பண்றதுக்காக நான் சொல்லல.
ஓகே.
இந்த கரூர் சம்பவம் நடந்து முடிஞ்ச உடனே எடப்பாடி கொடுத்த ஃபர்ஸ்ட் பிரஸ் மீட்ல வந்து நீங்க பாத்தீங்கன்னா அவர் ரொம்ப தெளிவா ஒரு நல்ல ஒரு விஷயத்தை கையில எடுத்தார். அவர் என்ன சொன்னாரு? நடந்த சம்பவம் அன்பார்ச்சுனேட்டான சம்பவம், ஆனா இதுல ரெண்டு தரப்புலையுமே லேக் இருக்கு.
ம்.
விஜய் கட்சிக்கும் இதுல வந்து பொறுப்பு இருக்கு, அரசும் வந்து காவல்துறையும் இதுல வந்து சில தவறுகள் இருக்கு, இதை சரி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நடுநிலையான ஒரு நியாயமான ஒரு விமர்சனத்தை எடப்பாடி வச்சார். ஆனா அதுக்கப்புறம் பாஜக தரப்புல அண்ணாமலை, அப்புறம் அந்த எச் ராஜா போன்றவர்கள்லாம் களத்துல குதிச்சு இந்த என்ன பாகுபலிக்கு நான் தான் கட்டப்பாங்கிற ரேஞ்சுக்கு எச் ராஜா வந்து டைலாக் எல்லாம் பேசினாரு விஜய்க்காக.
ஓகே.
அதுக்கப்புறம் ஒரு உண்மை கண்டறியும் குழு அப்படின்னு ஹேமமாலினி தலைமையில ஒரு குழுவெல்லாம் அனுப்பி இவனுங்க அப்படியே ரொம்ப விழுந்து வாரி விஜய்க்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சாங்கல்ல. 40 நாள் அவளை உள்ள உட்கார வச்சுட்டு பாஜக தானே இங்க வந்து எல்லாத்தையும் பண்ணிட்டு இருந்தது. அப்ப அவங்க கொடுத்த அழுத்தத்துல ஒரு கட்டத்துல அதிமுகவும் பாஜகவோட சேர்ந்துகிட்டு இதுக்கு முழுக்க முழுக்க தமிழ்நாடு அரசு தான் பொறுப்பு, விஜய்க்கு இதுல எந்த வந்து மாரல் ஆப்ளிகேஷனோ இல்ல ரெஸ்பான்சிபிலிட்டியோ கிடையாது அப்படின்னு தானே பேசுனாங்க.
ம்.
அதைத்தானே சட்டமன்றத்துல பேசினாரு. முதல்வர் கேட்கவே செஞ்சுட்டாரு, உங்க கட்சி ஆளுங்களை கூட நீங்க இவ்வளவு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க, ஆனா தாவேக்காக்கு ஏன் இவ்வளவு விழுந்து சப்போர்ட் பண்றீங்கன்னு. அதுக்கப்புறம் என்ன பண்ணாரு, அதிமுக கூட்டத்துல தவெக கொடி பறக்குது பாருங்க, பிள்ளையார் சுழி போட்டுட்டோம் அப்படின்லாம் பேசினாரு.
கோடி. ம்.
பேசிட்டு அதுக்கப்புறம் அவரை விஜய் வந்து அரசியல் குழந்தை, அந்த குழந்தைய நாங்க கைப்பிடிச்சு வழி நடத்துறோம் அப்படின்லாம் தானே பேசினாங்க.
ம்.
உதயகுமார் தானே பேசினாரு.
ம்.
இன்னைக்கு யார் அசிங்கப்பட்டு நிக்கிறா? இன்னைக்கு உங்களையே அசிங்கப்படுத்திட்டாங்கல்ல அவங்க.
ம்.
உங்களுடைய ஆளுமையை சிறுமைப்படுத்தி பேசுறாரு ஆதவ் அர்ஜுனா மேடையில. உங்களுக்கு தேவையா இது? எவ்வளவு பெரிய திராவிட கட்சி நீங்க, எவ்வளவு பெரிய பாரம்பரியத்துல வந்த கட்சி, இவன் தயவுல தான் நீங்க வந்து ஜெயிக்கணும் அப்படிங்கிற என்ன தேவை இருக்குங்க? மக்கள் மீது உங்களுக்கு நம்பிக்கை இருக்குன்னா இந்த மாதிரி அரசியல் அரைவேக்காடுகளை நீங்க நம்ப வேண்டிய அவசியமே இல்லைல்ல.
ஓகே.
இன்னைக்கு அசிங்கப்பட்டு நிக்கிறாருல அவர். குறைஞ்சபட்சம் ஒரு thanks, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுனாங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசின, நீங்க எடப்பாடி பேரை கூட மென்ஷன் பண்ண வேண்டாம், பொதுவாவது சொல்லியிருந்திருக்கலாம்ல, எங்களுக்காக சப்போர்ட் பண்ண கட்சி தலைவர்களுக்கு எங்களோட நன்றியை தெரிவிச்சுக்கிறோம், ஆனா கூட்டணி நிலைப்பாட்டுல எங்களுக்கு எந்த மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாவது நீங்க கடந்து போயிருப்ப. அந்த குறைஞ்சபட்ச மரியாதை மாண்பு கூட இல்லையே.
இல்ல, இப்ப அதிமுக அவங்களே வந்து அவங்கள பலவீனமா நினைச்சுக்கிறாங்களா, இல்லைன்னா வேற ஏதாவது உந்துதல் காரணமா இந்த மாதிரி நிலைப்பாட்டை மறுபடியும் மறுபடியும் எடுக்கிறாங்களா?
அதிமுக பலவீனமாறதுக்கு அதிமுகவில் இருக்கக்கூடிய தலைவர்கள் தாங்க காரணம். நீங்க சொல்லிட்டு வெளியில வந்தீங்கல்ல, இனிமேல் பாஜகவோட எந்த காலகட்டத்திலயும் கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வந்தீங்கல்ல, அதையே நீங்க மெயின்டைன் பண்ணியிருந்திருக்கலாம்ல. இன்னைக்கு வந்து பிரிஞ்சு வரவங்க கூட நான் கேட்கிறேன், இன்னைக்கு வந்து தினகரன் இவ்வளோ தூரம் சீரியஸான குற்றச்சாட்டுகளை வைக்கிறாரு, செங்கோட்டையன் அவர்கள் குற்றச்சாட்டு வைக்கிறாரு, ஓபிஎஸ் அவர்கள் குற்றச்சாட்டு வைக்கிறாரு. நீங்கெல்லாம் ஒரு காலத்துல என்ன பேசிட்டு இருந்தீங்க? ஒருங்கிணைந்த அதிமுக தான் பலமா இருக்கும், ஒருங்கிணைந்த அதிமுக தான் வேணும். உண்மையிலேயே இவங்க எல்லாரும் எடப்பாடி இன்க்ளூடட் ஒருங்கிணைந்த அதிமுக இருந்தாதான் பலமா இருக்கும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா, உங்க தலைவர்களை, உங்க கட்சியில ஒரு காலகட்டத்துல இருந்த தலைவர்களே இன்னைக்கு நீங்க வந்து சந்தி சிரிக்கிற மாதிரி விமர்சனம் பண்ணுவீங்களா? உங்க கட்சியில இருக்கக்கூடிய எல்லா இதையும் நீங்க தானேங்க இன்னைக்கு தண்டவாளத்தில் ஏத்திட்டு இருக்கீங்க. நேற்று டிடிவி பேசுனது கேட்டீங்கல்ல, நிறைய ஃபைல்ஸ், ரகசிய ஃபைல்ஸ் எல்லாம் வச்சிருந்தோம், அதெல்லாம் படிச்சுட்டு சிரிச்சுட்டு நாங்க வந்து அதெல்லாம் டிஸ்கார்ட் பண்ணோம், டெஸ்ட்ராய் பண்ணோம் அப்படின்னு சொல்றாரு. அப்போ நீங்க இதுல ரெண்டு விஷயம், இவனுங்க எவ்வளவோ அழிச்சாட்டியும் அயோக்கியத்தனம் பண்ணியிருக்கிறாங்க ஆட்சியில இருக்கும்போது அப்படிங்கிறது ஒண்ணு. ரெண்டாவது, இதெல்லாம் மூடி மறைச்சு அதை டெஸ்ட்ராய் பண்ணிருக்கிறீங்க, அது எவ்வளவு பெரிய குற்றம் அது. அப்ப இதெல்லாம் நீங்க வெளியில சொல்லிட்டு மக்கள் கிட்ட வந்து நீங்க சிம்பத்தி எதிர்பார்க்கறீங்களா? மக்கள் சிரிக்க மாட்டாங்க. அப்போ அதிமுகவில் இருக்கிற யாருமே வந்து எல்லாருமே எவ்ரிபடி இன்க்ளூடிங் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அவங்க சுயநலத்துக்காக அவங்க ஒர்க் பண்றாங்க. அவங்க யாரும் கட்சியை பத்தியோ இல்ல எம்ஜிஆர் இல்ல ஜெயலலிதா அவர்கள் கட்டி காத்த அவ்வளோ பெரிய ஒரு திராவிட கட்சியை பற்றியோ, அந்த கட்சிக்கு உண்மையாக விசுவாசமாக இருக்கக்கூடிய தொண்டர்களை பத்தியோ, இல்ல அவங்களுடைய ஃபீலிங்ஸை பத்தியோ, அவங்களுடைய எதிர்காலத்தை பத்தியோலாம் அவங்கள கவலையே படலை. மருந்துக்கு கூட அவங்க கவலைப்படலை. எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் அவருக்கு தெரியும், இந்த தேர்தலில் பிஜேபி அதிமுக கூட்டணி பெரிய டிராக்ஷன் இல்லை, இருந்திருந்தா மற்ற கட்சிகள் வந்து சேர்ந்திருப்பாங்கல்ல, யாருமே சீண்ட கூட மாட்டேங்கிறாங்கல்ல. இன்னைக்கு பாமக ரெண்டா பிளந்து நிக்குது, கிருஷ்ணசாமி எங்க இருக்கிறாருன்னே தெரியல. இன்னைக்கு தேமுதிகவை நீங்க எம்பி சீட்டு தரேன்னு சொல்லிட்டு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டீங்கன்னா அந்த அம்மா முறுக்கிட்டு நிக்கிறாங்க ஒரு சைடு, எவனுமே வரமாட்டேங்கிறான் உங்களை நம்பி. அப்போ உங்களுக்கே தெரியுது இது வந்து டிராக்ஷன் எடுக்காது. ஆனா எதிர்பக்கம் திமுக கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கு, மக்கள் மத்தியில ஒரு பெரிய ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு, இல்லைன்னுலாம் நான் சொல்ல மாட்டேன்.
ஸ்ட்ராங்கா இருக்கு.
ஆனா அப்படி ஒரு இருக்கக்கூடிய ஒரு ஆன்டி இன்கம்பன்சிய எதிர்கட்சிகள் தானே அரசியலை பயன்படுத்தி அதை வந்து அவங்களுக்கு எதிராக திருப்பணும். அப்படி திருப்புறதுக்கான ஒரு ஆளுமை மிக்க தலைவர் இல்லையே இப்போ. அப்படிப்பட்ட ஒரு எதிர்கட்சி தலைவர் யாருமே இல்லையே. எல்லாருக்குமே they want to save their own skin.
எடப்பாடி அவர்களுக்கு என்ன அழுத்தமோ தெரியல, அவர் மகனை காப்பாற்றணும், அவர் சம்பந்தியை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு பாஜகவில் போய் வேண்டா வெறுப்பா ஒரு கூட்டணி அமைச்சிருக்கிறாரு. அவருக்கே தெரியும் இந்த தேர்தலில் பெருசா நம்ம வந்து ஜெயிக்க போறது இல்லைன்னு. அட்லீஸ்ட் நம்ம கட்சி பொதுச் செயலாளர் அப்படிங்கிற பதவியாவது நாம மெயின்டைன் பண்ணிப்போம், அதாவது நம்மளுடைய ஐடென்டிட்டியா இருக்கும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. அதிமுகவோட பலவீனத்தை தன்னுடைய அரசியலுக்கு பயன்படுத்துகிறதா விஜய் நினைக்கிறாரு. அவர் அதை தானே இப்ப ஆன்டி டிஎம்கே ஓட்டை மட்டும்தானே அவர் டார்கெட் பண்றாரு.
ஆமா. ம்.
ஆன்டி டிஎம்கே ஓட்டு எங்க இருக்கு? பெரும்பாலான ஆன்டி டிஎம்கே ஓட்டு அதிமுகல தானே இருக்கு.
அதிமுக.
அப்ப இன்னைக்கு அந்த கட்சி பலவீனமா இருக்கு, அவங்கள வழி நடத்த ஒரு சரியான ஆளுமை மிக்க தலைவர் இல்ல, கட்சி பிளந்து போகுது. ஒவ்வொரு தலைவர் கட்சியை விட்டு வெளியில போகும்போதும் அவங்களோட சேர்ந்து கொஞ்சம் தொண்டர்களையும் இழுத்துட்டு போறாங்க அப்படிங்கிறத நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். அப்ப வெளியில போகக்கூடிய தொண்டர்கள் எங்க போவாங்க? ஒரு தலைவரை நம்பி அந்த கட்சியை விட்டு அவர் பின்னால வெளியேறக்கூடிய தொண்டர்கள் அந்த கட்சி அந்த தலைவர் எந்த கூட்டணிக்கு போறாரோ அங்கதானே போய் சேருவாங்க.
ம். ம்.
அதுல ஒரு சில பேர் வந்து ப்ராபப்ளி அதுல அதிருப்தி கூட இருக்கலாம். இன்னைக்கு வந்து மனோஜ் பாண்டியன் அவர்கள் வந்து திமுகல வந்து சேர்ந்துட்டாங்க, அன்வர் ராஜா திமுகல சேர்ந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு அதிருப்தி.
திமுகவில்.
பட் பெரும்பாலான அவர்களை நம்பி இருக்கக்கூடிய அரசியல்ங்கிறது இன்னைக்கு வந்து ஒரு பொழப்பு மாதிரி தானே ஆயிடுச்சு.
ம்.
அப்ப அவங்கள நம்பி வெளியில வரக்கூடிய தொண்டர்கள் அந்த அவங்க எந்த கட்சியில போய் சேர்றாங்களோ அந்த கட்சிக்கு ஓட்டு போட்டு நம்ம அண்ணன் ஜெயிக்கணும் அப்படின்னு தானே நினைப்பாங்க.
ஆனா அதுல வந்து திமுகவோட அதிருப்தியில தான் அதிமுகவுல இருக்காங்க. அவங்க வந்து மறுபடியும் திமுகல போய் சேரும்போது யாரு திமுகவை எதிர்க்கிறாங்க அப்படி பார்க்கும்போது தவெகவுல வந்து சேர்றதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்குல்ல.
எங்க எப்படி வருவாங்க? ஒரு நல்ல ஆளுமை மிக்க ஒரு தலைவர் இருந்ததுன்னா வருவாங்க. நீங்க களத்துல இறங்கி நீங்க அரசியல் பண்ணீங்கன்னா வருவாங்க. நீங்க அதிமுக தலைவரையே நீங்க அசிங்கமா தானே பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, அவங்கள தானே நீங்க சிறுமைப்படுத்தி பேசுறீங்க. சும்மா எம்ஜிஆர் ஜெயலலிதாவை தூக்கி பிடிச்சிட்டு இருந்தா உடனே வந்துருவாங்களா? அப்படிப்பட்ட தொண்டர்கள்லாம் ஒரு காலத்துல இருந்தாங்கம்மா. Now the scenario has changed.
Okay.
இன்னைக்கு எல்லாருக்குமே அவங்க லெவல்ல ஒரு சுயநலம் இருக்கு. இன்னைக்கு வந்து நீங்க யோசிச்சு பாருங்க, அரசியலுக்கு வந்து 2 வருஷம் கூட ஆகல, உடனே நான் முதலமைச்சர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு பேராசை விஜய்க்கு இருக்குல்ல.
ம்.
அந்த மாதிரி மற்ற கட்சியில இருக்கக்கூடிய தொண்டர்கள், பொறுப்புல இருக்கக்கூடியவங்களுக்கு என்ன ஆசை இருக்கும்? ஏதாவது ஒரு பதவியில நம்ம வந்து நிக்கணும், அட்லீஸ்ட் நம்ம அண்ணன் ஒரு எம்எல்ஏ ஆச்சுன்னாருன்னா நமக்கு ஏதாவது அங்க ஒரு வேல்யூ இருக்கும், ஒரு மைலேஜ் இருக்கும் அப்படிதானே பெரும்பாலானவர்கள் நினைப்பாங்க.
ம்.
உங்க கட்சியில பேர் சொல்ற மாதிரி யாராவது ஒரு 4 கேண்டிடேட் சொல்லுங்களேன் தாவைக்கால, விஜயை தவிர வேற யாராவது அடுத்த கட்ட தலைவர்களையும் விட்டுடுங்களேன். இதை தாண்டி களத்துல வந்து எவ்வளவு பேர் இருக்காங்க கேண்டிடேட்ஸ்? யார் பேராவது மக்களுக்கு தெரியுமா? இல்ல யாராவது பரிச்சயமான முகங்கள் இருக்காங்களா? விஜயோடைய ரசிகர்கள் காலங்காலமா விஜயோட ரசிகர் மன்றத்துல இருந்த எத்தனை நபர்கள் வந்து தாவைக்கால இருக்கிறாங்க?
ம்.
அவங்களுக்கு என்னைக்காவது நீங்க ஒரு ரெக்கக்னிஷன் கொடுத்துருக்கீங்களா? அவங்கள மக்கள் முன்னால வந்து அவங்கள பரிச்சயப்படுத்திருக்கீங்களா? எதுவுமே இது வரைக்கும் பண்ணலையே. எப்படி எப்ப பண்ண போறீங்க? 12,500 ஏதோ கூட்டம்லாம் நடத்துவோம் அப்படின்லாம் சொன்னால, பூத் முகவர் கூட்டமா ஏதோ ஒண்ணு சொன்னாங்க.
பூத் கமிட்டி கூட்டம். ம்.
12,500 கூட்டம் நடத்துவோம் நாங்க. 12வது நடத்திருக்கீங்களா?
எதுவுமே பண்ணாம சும்மா உட்காந்து இந்த வெட்டி டயலாக் பஞ்ச் டயலாக் பேசிக்கிட்டு வெத்து சவால் விட்டுக்கிட்டு இருந்தா இதெல்லாம் சலிச்சு போயிடுமா மக்களுக்கு. ஒரு காலகட்டத்துல நம்பிக்கையே போயிடும். விஜய் வந்த புதுசுல ஒரு நியூட்ரல் செக்ஷன் ஆஃப் ஓட்டர்ஸ் இருந்தாங்க. எப்பவுமே ஒரு 10% தமிழ்நாட்டுல எப்பவுமே இருக்கும். எனக்கு திமுகவும் வேண்டாம் அதிமுகவும் வேண்டாம், ஒரு மாற்றம் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அவங்க வந்து விஜய் ஒரு நல்ல ஆல்டர்னேட்டிவா பார்த்தாங்க.
அதிமுக. ம்.
பட் கரூர் சம்பவத்துல நீங்க 40 நாள் உள்ள போய் தலைமறைவா ஒளிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் உங்க மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையை ரிசரக்ட் பண்ண நீங்க என்ன பண்ண போறீங்க? வெறும் ஒரு 4 யூடியூபர்ஸுக்கு காசு கொடுத்துட்டோ இல்ல 4 அறிவு தளத்துல இருக்கக்கூடிய அறிவு ஜீவிகளுக்கு காசு கொடுத்துட்டோ அவர் ஒரு மீட்பர், அவர் அப்படியே எங்களை காக்க வந்த தேவ தூதர், நான் தற்குறி அப்படின்னு நான் போட்டுக்கிட்டேனாலும் பரவாயில்ல, ஆனா விஜய் ஒரு மீட்பர் அப்படின்னு 4 பேரை பேச வைக்கிறதுனால எதுவும் மாடிட போறது கிடையாது. நீங்க ஒரு மீட்பர், நீங்க ஒரு தேவ தூதர் அப்படிங்கறத நீங்க மக்களை நம்ப வைக்கணும். இந்த சோசியல் மீடியால கம்பு சுத்துறதெல்லாம் விட்டுட்டு தயவு செஞ்சு களத்துல இறங்கி வேலை செய்யுங்க. அப்பதான் உண்மையான நிலைமை என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். விஜய்க்கு அது தெரியுமாங்கிறதே எனக்கு சந்தேகமா இருக்கு. சும்மா இவங்க வச்சு இவங்க பேசக்கூடிய இந்த உதாரையும் அவரை சுத்தி இருக்க கொடுக்கக்கூடிய ஒரு மெசேஜையும் தான் அவர் நம்பிட்டு இருக்கிறார். களத்துல உண்மையான நிலைமை என்னங்கிறத இன்னுமே அவர் ரியலைஸ் பண்ண மாதிரி எனக்கு தெரியல.
ஓகே. நன்றி மேம்.
Thank you.
நேர்முகம் நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு உங்களோட கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு நன்றி.
Thank you தோழர்.